ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, யார் அந்த 4 பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு செயல் செய்யறோம்.
ம். ம். ம்.
அந்த செயல் செய்யும் போது சுத்தி இருக்கவங்க ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, ஏதோ ஒரு கமெண்ட் பண்றாங்க, ஐயோ அவங்க பாப்பாங்க இவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு சரியான செயலா இருந்தா கூட செய்யறதுக்கு யோசிப்போம்.
ம். கட்டாயம்.
இதை நம்ம மட்டும் எப்படி செய்ய முடியும், அவங்கெல்லாம் ஒரு பழக்கத்துல இருக்காங்க, நம்ம புதுசா செய்யும்போது நம்ம வித்தியாசமா பேசுவாங்களே பாப்பாங்களே, இந்த விஷயத்துக்குள்ள போய் போய் அது சரியான செயலா இருந்தா கூட செய்யணுமா வேண்டாமான்னு யோசிப்போம்.
செய்ய மாட்டோம். யோசிக்கணும்.
இன்னொரு விஷயம், அந்த 4 பேருக்குள்ளேயும் நம்ம தான் இருப்போம், தனிச்சு இல்ல. நம்ம என்னமோ தனிச்சு இருக்கிற மாதிரி அந்த 4 பேர் நாளைக்கு நம்ம அந்த 4 பேர் நம்ம தான் இருப்போம்.
கட்டாயம்.
இதுக்கு என்ன தீர்வு?
இதுக்கு தீர்வு ஒன்றும் இல்லைம்மா. எங்க சொல்ல, இப்போ 4 பேர் நம்ம சொல்றோம் இல்லையா?
இது ஒரு பெரிய கொக்கி ஒரு வழ மாதிரி இருக்கு. நானே பின்னிப்பேன், நானே இதை மாட்டிப்பேன்.
கட்டாயம். நீ பின்னி நீ மாட்டிப்ப.
ஆமா.
நீ மாட்டதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் அவரை பின்னி அவர் மாட்ட அவரு மாட்டுவாரு.
ஆனா ஏன் ஏன் நம்மளே கேள்வி கேட்கிறோம்.
இதுதான் கட்டாயம். நான் சொன்னேன், நீங்க எந்த செயலை செய்தாலும் ஒரு 4 பேர், 4 பேர்னா அது ஒண்ணும் இல்லை. 4 பேர் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு இயல்பா வர ஒரு பழக்கம், பழக்க தோஷம் சொல்றீங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம பெற்று எடுத்தவங்க, நம்ம வளர்த்தவங்க அவங்க ஒருத்தவங்க, நம்மளோட ரிலேஷன் அவங்க ஒருத்தவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது எல்லாமே பாருங்க. இது எல்லாமே நபரா இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பழக்கம்னு சொன்னேன், ப்ளஸ் நம்ம பேரண்ட்ஸ் சொன்னேன், ப்ளஸ் நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் சொன்னேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னேன்.
ஆமா.
இப்போ இதை இங்க 4 பேர்னு மென்ஷன் பண்ணிக்கலாம். இந்த 4 பேர் தான் உள்ள வருவாங்க. நீங்க யோசனை பண்ணி, இந்த 4 பேர் தவிர்த்து யாரும் உள்ள வர மாட்டாங்க.
கண்டிப்பா.
இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த 4 பேருக்கும் தான் உனக்கு சம்பந்தம் உண்டு. வெளியே இருக்கிற உனக்கு தெரியாத நபருக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்ப அவங்க உங்ககிட்ட எதை பத்தி பேசுறதுக்கோ, சரியில்லை சரின்னு சொல்றதுக்கோ, இல்லை நீ யோசனை பண்றதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆமா.
அப்ப நீ யோசனை எல்லாம் என்ன பண்ற, இவங்களை பத்தி நீ சிந்திச்சிருக்கிற, அதனால நம்ம ஏதாவது செயலை செய்யணும் யோசனை பண்ற. அதுக்கு செயல் ஒரு விஷயம் இது. இப்ப இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எது நன்மையோ அதை செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. அது இல்லாம வேற ஏதாவது செயல் செஞ்சீங்கன்னா அது பேர் நான் சொல்லுவாங்களே போனாங்களே. ஆனா இங்க என்ன ஒரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, நன்மையான செயலை செய்யறதுதான் இந்த யோசனை வருது.
ஆமா.
சரிங்களா? நான் நார்மலான எந்த செயலை செஞ்சாலும் எல்லாரும் செய்யறதுதான்ப்பா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இங்க எது சரியில்லையோ அந்த செயலை சரின்னு சொல்றது செஞ்சுருக்கிறோம் நம்ம எல்லாரும் இங்க. ஆனா கேட்டா நாங்க இல்ல இல்ல நாங்க அப்படிலாம் இல்லை நம்ம எல்லாரும் சொல்லுவோம். நம்மள ஏமாத்தி இருக்கிறோம். உண்மைதான். குடிக்கிறது தப்பு, உண்மைதானே? ஹோட்டல்ல உணவு சாப்பிடுறது சரி கிடையாது, உண்மைதானே? தேவையில்லாத இந்த போதைப் பொருட்கள், இப்போ இது இது நன்சு பாக்கு சிகரெட் இப்படி தப்பு, சரி கிடையாது, உண்மைதானே? இப்ப இதெல்லாமே சரியில்லை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது சரியில்லைன்னு சொல்றோம். இது எங்க நம்ம நிறுத்தி இருக்கிறோமா?
இதுல வேற ஒரு பெரிய ஹைலைட் பாத்தீங்கன்னா, திரும்ப திரும்ப இதையே சொல்றீங்கன்னா சொல்றோம், ஆனா அதை நம்ம இப்ப என்ன அளவுக்கு ஃபாலோ பண்றோம்?
நான் அதான் இப்போ தான் சொன்னேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஹோட்டல்ல உணவு சாப்பிடக்கூடாது, உண்மைதானே? இப்போ அதிகமா சும்மா செல் நோண்டக்கூடாது, நைட்ல எல்லாம் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாக்கு சிகரெட் அடிக்காம பாரு, அது ரொம்ப ஹைலைட். அது சிகரெட் அடிக்குது, அந்த ஒரு புகை, அது எரிஞ்சு அந்த புகை வாய்க்குள்ள போய் திரும்பி ரிட்டர்ன் வருது. அதை நம்ம செய்யக்கூடாதுன்றது உண்மை. இப்ப நீ செஞ்சா உனக்கு மட்டும் அது சுற்றத்துக்கும் எல்லாருக்குமே பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்.
தெரியும் எல்லாருக்கும், யாருக்கும் தெரியாம இல்லை. குடிச்சா பெரிய விஷயம், லிவருக்கு லிவர் ஃபால்ட் ஆயிடும், வீட்டுல பிரச்சனை வரும், செல்வம் போயிடும். நீ எவ்வளவு பெரிய நல்லவனா இருந்தாலும் நீ அசிங்கம் போற சூழ்நிலை உருவாயிடும். உண்மைதானே? ஆனா நம்ம ஆமா, ஆனா நம்ம செய்யறோம்.
மரியாதை குறைவு நிறைய ஏற்படும்.
உண்மைதானே? ஹோட்டல்ல உணவு சாப்பிட்டா அதிகமாக ஹோட்டல் உணவு சாப்பிட்டா பிரச்சனை வரும். ஏன்னா ஹோட்டல் உணவு வந்து ருசிக்கோசம் சமைக்கிறாங்க. எல்லாரும் வந்தா அவங்களுக்கு காசு கிடைக்கணும், ருசிக்கோசம் அவங்க சமைக்கிறாங்க. நம்ம அடிக்கடி ஒரு தேவைன்னா நம்ம சாப்பிடலாம். நம்ம ரெகுலராக ஹோட்டல்ல சாப்பிடுவோம். இப்ப அதிகமாயிடுச்சு.
நிச்சயமா.
இப்ப ஹோட்டல்ல சாப்பிட்டா முதல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும். இப்ப அப்படிலாம் கிடையாது, ஆர்டர் பண்ணா வீட்டுக்கு வந்துடுது.
வீட்டுக்கே வருது.
ஆக மொத்தம் ஹோட்டல் சாப்பாடு வீட்டுல இருந்தே சாப்பிடுறோம். வெரி குட், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கீங்க நம்ம. உண்மைதானே?
கண்டிப்பாங்க.
எப்படி இருக்குது பாருங்க. காலையில எழுந்த உடனே நான் காலையில இருந்து வீட்டெல்லாம் பாக்குறேன், வெளியா ஒரு வண்டி வந்து நிக்குது. என்னன்னு பார்த்தா ஏதோ கூப்பிட்டா வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. காலையில காலைல பிசினஸ் பிரச்சனை இல்லை.
இது ஒரு பெரிய பிசினஸ் அது.
நான் சொல்றேன், அவன் ஒரே விஷயம் தான், எல்லாரும் பணம் சம்பாதிக்கணும். பீப்புள் அதிகமாயாச்சு. எந்தெந்த வழிக்குதோ அந்தந்த வழியில போய் பணம் சம்பாதிச்சா வாழ்க்கை வாழ முடியும். ஏதோ சொன்னேன், அதிகமாக அதிகமாக நீங்க எதுல போய் பணம் சம்பாதிக்க கூடாது, எப்படி எப்படிலாம் பணம் சம்பாதிக்க எல்லா வழியும் போய் சம்பாதிக்க போய் ஆகணும். ஏன்னா அவங்கவுங்க பிறந்த இடத்துக்கும் அவன் இருக்கிற சூழலுக்கான வாழ்க்கை அவன் வாழ்ந்துதான் ஆவான். ஆனா நம்ம தப்பே சொல்ல முடியாது. அவன் இந்த செயலை சேர்ந்து அவன் சம்பாதிக்கலாம், வேற வழி இல்லை. நம்ம அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து வேலை இல்லை, வேலை செய்யறாங்க. ஏன்னா நீ துட்டு குத்து நீயே அதை வர வச்சுக்கிறீங்களே, இது எப்படி? இதுதான் சொல்லி இப்ப நம்ம எந்தெந்த செயலெல்லாம் நம்ம செய்யக்கூடாதோ அதெல்லாமே அதிகமா செய்யறோம், அதை சரின்னு சொல்றோம். அதை அந்த 4 பேரும் யாரும் குறை சொல்ல போறது இல்லை, ஃபேமிலியும் சொல்ல போறது இல்லை, 4 பேரும் சொல்ல போறது இல்லை, உன் பழக்கமும் அதை சொல்ல போறது இல்லை.
கண்டிப்பா.
சொல்ல போறதுங்களா?
ஆமா
நீயும் சொல்ல போறது இல்லை, சொல்ற நபரே சொல்ல போறது இல்லை.
ஆமா.
ஏன்னா அந்த அளவு தான் போய், ஏமா இதான்பா யூஸ், இது என்னப்பா இது, நம்ம வாழ்க்கைன்னா இப்படிதான் பாருங்க அப்படிதான் சொல்றோம்.
இதெல்லாம் வந்து இயல்பு அப்படின்ற மாதிரி.
இதுவே நீ கொஞ்சம் மாறி சரியாயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இவன் ஒரு மாதிரியா பேசுறான், இவன் போறப்ப சரியில்லை, பைத்தியம் ஆயிடுவான் அப்படியே சொல்லுவாங்க.
ஆமாங்க, உண்மை.
நீங்க இந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் யூஸ் பண்றீங்க? உங்களுக்கே தெரியும் அவன் சரியா இருக்கான் அப்படின்னு தெரியும் எல்லாருக்கும், தெரியாமலாம் கிடையாது.
ஆமா.
ஆனா இங்க விளையாட்டா சொல்லுவாங்க, வெறுப்பேத்துவ சொல்லுவாங்க. இதை அடிக்கடி 4 பேர்ட்ட இங்க எப்படின்னா ஒரு விஷயத்த ஒரு மாதிரி சொல்லிட்டா போதும், அவனுக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே ஒண்ணே ஏ சும்மா சொன்னே சொல்லுகிறானு. ஆனா அவன் சொல்றது நல்லது, அது உனக்கு நல்லதுன்னு தெரியும். ஆனா ரெண்டு வாட்டி மூணு கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியல தெரியுமா? ஏற்கனவே உனக்கு குணம் இருக்கு. அந்த குணம் என்னன்னா வேற தேவை சொல்லுவாங்க.
சும்மா சும்மா வெளிப்படுத்துறது.
ஏன்னா உள் தோற்றமா ஒண்ணு இருக்கும், வெளி தோற்றமா ஒண்ணு இருக்கும்.
உண்மைங்க.
நீங்க எல்லாரும் பழக்கமான ஒரு விஷயத்தையும், இங்க பழக்கப்பட்ட விஷயத்தையும், எல்லாரும் சொன்ன விஷயத்தையும், கும்பலா செய்யற விஷயத்தை மட்டும்தான் நீங்க வச்சுன்னு இருப்பீங்க. மேல் தோற்றம் மட்டும்தான் உங்கள்கிட்ட வேலை செய்யுது, உள் தோற்றத்துக்கு கூட வேலை செய்யல. இப்ப ஒருத்தன் பேசுறான்னா உள் தோற்றத்துல இறங்கி தான் ஒரு விஷயத்த பேசுறான். அவன் உள்ள இறங்கி தான் இல்லை சரியில்லப்பா தப்புப்பா சொல்லுவான். அதை நீ கேட்கணும், உனக்கு உள் தோற்றமா இறங்கினா தான் உன்னால புரிஞ்சுக்க முடியும், கேட்க முடியும், சொல்லிட்டு அக்செப்ட் பண்ண முடியும். நீ மேல் தோற்றத்துல இருந்து கேட்கும் போது அதை உன்னால புரிஞ்சுக்க முடியாது, கோவம் தான் வரும்.
ஏத்துக்க முடியும்.
சொல்லு புரியுதுங்களா? இப்ப இது நீங்கள் பாருங்க, இவ்வளவு செயல் சொன்னேன், இது எல்லாமே சரியில்லா செயல், இது எல்லாத்துக்குமே நம்ம அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறோம், வேற வழி இல்லைங்க என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சூழல் காரணம் நம்ம அப்படியே போயிடணும். ஆனா ஒருத்தர் சரியானவனா மாறுறான், அவனே ஒருத்தன் மாறுறான்னா அவனே யோசனை பண்ணுவான், நம்ம மாறுறோம்னா இவங்க என்ன கேட்பாங்களோ, இவங்க எதனா சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்றான். இப்ப சொல்ற 4 பேர் நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, இந்த 4 பேருன்றது யார்?
உண்மைங்க.
நீ தான்.
ஆமா.
அது 4 விதமான குணங்கள் நம்ம கிட்ட.
இப்போ தான் சொன்னேன், நான் பழக்கமா ஒன்று இருக்குதுங்க என்கிட்ட. பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, என் ரிலேட்டிவ் ஒன்று சொல்லுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க. இவங்க என்ன ஒன்று சொல்லிட்டோம் வந்து புரியுங்களா? அவங்க சொல்றதுனால உனக்கு எந்த இதுவுமே வரப்போகுது. எது செய்தாலும் உன் உடலுக்கு வலி வந்தா நீ அனுபவிக்க போற. நீ உணவு எடுத்து சாப்பிட்டாதான் உனக்கு பசி ஆறப்போகுது, உண்மைதானே?
உண்மைதாங்க.
நீ குளிச்சாதான் உடம்புல அழுக்கு போக போகுது, நீ போட்டாதான் உடம்புல ஆடை வரப்போகுது. அப்போ இது எல்லாமே உனக்கு நீ பண்ணிக்கிறது தான். இப்ப 4 பேர் நீ சொல்றாங்க, 4 பேர் சொல்றாங்க. இதுல ஒரே விஷயம் இது, 4 பேர் சொல்றாங்கன்னு சொல்லி அந்த 4 பேர்னு சொல்லி உனக்கு எது பிடிச்சோ அதே நீ செய்யற, உனக்கு எது சரியில்லை அதே நீ செய்யற, இந்த 4 பேரை காரணமா சொல்லி இங்க இதான் எல்லாரும் பண்றாங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க உண்மையிலே உள்ளார்ந்த உன்னை மாத்திர நினைச்சா எந்த 4 பேரை பத்தி கவலைப்பட மாட்டேன்.
ம்ஹும். நிச்சயமா.
ஏன்னா அந்த 4 பேரும் உன்னை டிஸ்டர்ப் தான் பண்ணல, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிறது நீயே. ஆனா உங்களுக்கு காரணம் சொல்லும் போது 4 பேர், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு காரணம் சொல்லும் போது 4 பேர்.
ஏன்னா என்ன ஆசுவாசப்படுத்திக்கணும்.
ஆமா, நீ உன்னை ஆசுவாசப்படுத்தி நான் செயலுக்குள்ள இறங்கணும். ஏன்னா உனக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருக்குது, பழக்கம் இருக்குது, அதுக்குள்ள போறீங்க. அதனாலேயே நீங்க அந்த 4 பேருன்ற ஒரு விஷயத்த வச்சு அதுக்குள்ள உன்னை நீயே அழுத்திக்கிற, அதுக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிற. ஏன்னா நான் காரணம் இல்லை, 4 பேர் தான் காரணம் அப்படின்னு சொல்ல ரிலாக்ஸ். நீ ரிலாக்ஸ் என்ன பண்ண போற? நீ தான் அவஸ்தைப்பட போற, யார் யார் அவஸ்தைப்பட போறா?
நிச்சயமா.
நீ 4 பேர் காரணம் சொல்லி அவஸ்தைப்பட போறது நீ. 4 பேர் நீ காரணம் காட்டாம இருந்தா அவஸ்தைப்பட போறது நீ இல்ல, நீ மாற்றத்துக்குள்ள போக போற. அப்ப அந்த 4 பேருன்றது யாரு? நம்ம தான். இதை நம்ம கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க எல்லாரும் வந்து யாரையாவது காரணம் காட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறோம். நம்ம காரணம் சொல்ல மாட்டோம். உன்னை சரிக்குதோ உன்னை சரியில்லை எதாயினும் நீ உன்னை திரும்பி நீ பார்க்கணும்னு ஆரம்பிச்சாலோ, உன்னை நீ விழிப்பா பார்த்து நீ எங்க மிஸ்டேக் நடக்குது உன்னை நீ கவனிச்சா மட்டும் கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பா.
நீ அதை விட்டுட்டு நீ வெளியே தேட ஆரம்பிச்சுட்ட, இங்கதான் தப்பா இருக்குது, இவர்தான் சரியில்லை அவர்தான் சரியில்லை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா உன் தப்பை உன்னால கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு நிகழ்வுமே உனக்கு எது நடந்தாலும் அது நன்மையாயினும் தீமையாயினும் உனக்கு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் நீயா தான் இருப்ப. அப்ப நீயா இருக்கும் போது நீ உன்னை ஆய்வு பண்ணாம அதை நீ புரிஞ்சிக்க முடியாது.
உண்மைங்க.
அப்ப நீ உனக்குள்ள உன்னை யோசனை பண்ணாம அதை புரிஞ்சிக்க முடியாது. நீ அதை விடுத்து 4 பேர் சொல்லுவாங்க, 4 பேர் கேட்பாங்க, அவனால தான் நன்றி உன்னால நீ சொல்றதுனால ஒன்னாவது நீ என்ன செயலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியோ, எதை நீ பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறியோ, எது உனக்கு சரியில்லை பிடிக்கல அதே நீ செஞ்சுட்டு போயினே இருப்ப. அதுக்கு காரணம் 4 பேர்னு சொல்லிட்டு போயினே இருப்பீங்க. இங்க தான் உண்மை. அந்த 4 பேருன்றது யாரும் இல்லை, நீ உனக்குள்ள இருக்கிற அந்த குணங்களே அந்த 4 பேரா இருக்குது. உனக்கு தேவைன்னா அந்த 4 பேர் எடுத்துப்ப, உனக்கு தேவைன்னா அந்த 4 பேர் எடுத்துக்கவே மாட்டேன்.
உண்மைங்கய்யா. எல்லா சூழ்நிலையும் நம்ம இது பண்றது இல்ல.
நீங்க பாருங்களேன், அதிகமான ஒரு தீய அதிகமா குடிக்கிறாருன்னு வச்சுக்கலாம், யார் பேசும் கேட்க மாட்டாரு.
ஆமா.
4 பேருக்கு போட அப்படின்னு போயினே இருப்பான். எப்படி போனா அவன் குடிச்சு போச்சு, இதுக்கப்புறம் 4 பேருக்கு யாரும் பேசும் கேட்க மாட்டேன், போடா கம்முன்னு போயினே இருப்பான். அப்ப அந்த 4 பேர் எப்படி போயிட்டான்? அளவுக்கு மீறி எது ஒண்ணுமே அளவு மீறி போயிடுச்சுன்னா யாரை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த தீமை செயலுக்கே, ஒரு கஷ்டமான செயலுக்கே நீ யாரையும் கவலைப்பட மாட்டே. அப்ப நன்மையான செயலுக்கு நீ எப்படி கவலைப்படுற? நீ 4 பேர் சொல்லுவாங்க, நீ ஏன் யோசனை பண்ற? ஏன்னா பிடிப்பு இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
எனக்கு அது மாதிரி பிடிப்பு அந்த அளவுக்கு இல்ல.
நீ அதை பிடிச்சிட்ட அப்படின்னா குடிகாரனே 4 பேர் தூக்கி போட்டு போயினே இருக்கிறான், குடிச்சு ரோட்ல விழுந்து உருள்றான், நாளைக்கு அடிப்படை 4 பேர் தூக்கின்னு போவான் அவனை.
ஆமா. ஆமா.
அதை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டான். குடிச்சு போச்சு நான் அப்படிதான் செய்வேன், திட்டிட்டே அவன் தூக்கின்னு போவான். அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல செயலை செய்யறதுக்கு நீங்க 4 பேர் ஏன் காரணம் காட்டுறீங்க? அப்ப அந்த 4 பேர் நல்ல செயல்கள் அவங்க மேல தவறோ அவங்க அதை சிந்தனை வந்து உங்ககிட்ட தான் அந்த வெளியே போகுது.
கண்டிப்பாங்க.
அப்படி நீ செய்யணும்னு நீ ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா நீ 4 பேரை பத்தி பேச மாட்டே, கம்முன்னு இறங்கி செயலை செய்வ.
அது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்க எல்லாரும் உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை போய் பெற போறேன், எனக்கு அதுதான் வேணும்னு நீங்க ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா, எது வேணும்னு ஆசைப்படுறியோ அதை ஒரு நபரா இருக்கலாம், இல்ல ஒரு பொருளா இருக்கலாம், இல்ல ஒரு செயலா இருக்கலாம், இல்ல ஒரு அனுபவமா இருக்கலாம், சரிங்களா, இல்ல ஒரு பயணமா இருக்கலாம், ஒரு பாதையா இருக்கலாம். அதுல எதுவாயினும் நீ போனோம்னாலும், இப்ப நான் சும்மா ஜீவகாருண்யம் நான் பண்றது நான் சொல்றேன். இப்ப நான் அந்த செயலை செஞ்சுட்டு இருக்கேன், இப்ப நான் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன், எல்லாத்தையும் பேசுறேன். இப்ப இது வேணும், நானும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நானும் புரிஞ்சுக்கணும், நானும் அன்பாகணும், நானும் இந்த கருணையான செயலை செய்யணும் நீ ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா, அந்த ஆசைக்கு முக்கியமான ஒரு அந்த அந்த விஷயம் ஒண்ணு நடக்கணும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆசை வந்த கணமே உங்ககிட்ட இருக்கிற எல்லா சிந்தனையும் ஓரம் தள்ளிட்டு முழுக்க முழுக்க இந்த ஒரு சிந்தனையை மட்டுமே நீ முழுமையா இருக்கணும்.
உண்மை.
அப்படி அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன சொன்னாலும் நீ அதை கேட்கணும், அதை செய்யணும், அதை பார்க்கணும், அதை உணரணும், அதிகமா நம்பணும். இந்த செயலை உன்னால அவ்வளவு சீக்கிரமா செய்ய முடியுமா? முடியாது. ஆனா எந்த ஒரு ஒரு வேலையாயிட்டும், ஏதோ ஒரு பொருள் எது மாதிரியாவது நீ ஆசைப்பட்டா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இங்க வேலை செய்யறவங்க சரி, என்ன ஒரு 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 விஞ்ஞானி சரி, சரிங்களா, ஒரு பெரிய பிசினஸ் மேன் சரி, இல்லை ஒரு பெரிய ஜாப் நல்லா பண்றவங்க சரி, பெரிய இன்ஜினியர் சரி, இவங்க எல்லாரையும் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அதை பிடிச்சி போய் அதுவாகவே அவங்க மாறுவாங்க.
உண்மைங்கய்யா.
இங்கதான் விஷயமே இருக்குது. எந்த சினிமா, ஒரு ஒரு சினிமா ஆக்டரு, நான் சொன்ன ஒரு பிசினஸ் மேக்னெட்டு, ஒரு அறிவியலாளர், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு பக்தியா இருக்கிற ஒருத்தர், இவங்க எல்லாரையும் நீங்க அவங்களாம் வந்து ரொம்ப, இப்ப நான் சொல்றதெல்லாம் ஊன்றி போனவங்க எல்லாரும் ஒரு பேர் எடுத்தவங்க. அவங்க எல்லாருமே ஒரு பெரிய நல்ல தன்மையை போய் உணர்ந்து புரிஞ்சு தெரிஞ்சவங்க. அவங்க எல்லாம் எப்படி போயிருப்பாங்கன்னா இதுக்குள்ள அதை பிடிச்ச உடனே முழுக்க முழுக்க அவங்க அதுவாக மாறுவாங்க. இங்க எல்லாருமே அப்படிதான். நீ அதுவாக நீ மாறணும்னு நீ ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா உனக்குள்ள இருக்கிற ஐம்புலனோட தன்மையும் உனக்கு நான் எனக்குள்ள ஏற்படுற எண்ணங்க, அந்த எண்ணத்தை தூக்கி ஓரம் வச்சுட்டு நீ போனா மட்டும் அதை போக முடியும்.
கண்டிப்பா.
ஆனா நீங்க அதை விடுத்து இல்ல எனக்குள்ள எண்ணம் தோந்து, எனக்குள்ள ஒரு சிந்தனை தோந்து, நான் அதை பத்தி சிந்திப்பேன். ஆனா உனக்கு தோன்றது இதுதான். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் தோணும் இயல்பாவே. ஆனா அந்த தோன்றதை தூக்கி ஓரம் வச்சுட்டு முழுக்க முழுக்க நீ பக்தியில போறனா அதை பத்தி யோசனை, அதை பத்தி சிந்தனை தான் இருக்கும். அந்த சிந்தனையில தான் நீ போகணும். மத்த எந்த சிந்தனைக்குள்ள நீ போகக்கூடாது. ஒரு அறிவியலாளரா போறோம்னா அந்த அறிவுல அதை பத்தியே போக்கஸ் பண்ணணும். நான் மத்த வேற எதை பத்தியுமே வேற எந்த கவனத்திலையும் போகக்கூடாது. இந்த வேலைக்கு போகலாம், அந்த எந்த சிந்தனைக்குள்ள போகாம போயிட்டாங்கன்னா போயிடுவான். அதை விட்டு இதுல அதுல இருக்கிறவங்க மட்டும் தான் பெருசா அச்சீவ் பண்ண மாட்டாங்க. யார் ஒருத்தர் எதை நோக்கி பயணம் போடுறாங்களோ முழுக்க முழுக்க கவனத்தை அது மேல செலுத்துனீங்கன்னா அது எதுவாயினும் அதை நீ அடையலாம், அதை நீ பெறலாம், அதை நீ உணரலாம், அதை நீ தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
அது நீ நினைக்கிற நான் யாருன்றது நீ அறியணும்னா கூட அதுக்கு இதுதான் வழி. நீங்க இப்படி வந்தீங்கன்னா அதை கட்டாயம் புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறேன், நிறைய விஷயம் நான் பேசுறேன். இப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், நான் சொல்ற வார்த்தையை அதீதமா நம்பணும், அதை ஆழ்ந்து கேட்கணும், நான் சொல்ற செயலை செய்யணும். இந்த இந்த நான் சொன்னதை மூணுத்தையுமே நீங்க ரொம்ப உள்ளார்ந்து நீங்க வரணும் போது உன் குணம் இருக்குது பார்த்தீங்களா, உன் மேலாப்புல இருக்கணும், அந்த குணத்தை ஓரம் போட்டுக்கணும். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் நீங்க கொடுக்கக்கூடாது. இங்க எல்லாரும் இருக்கிறாங்க, அப்படியே இருங்க, நம்மளோட ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுத்தாதான் நமக்கு சரியா இருக்கும். உன் ரெஸ்பான்ஸ் ஃபர்ஸ்ட் நீ சொன்ன பத்தியா எனக்கு இதை தெரியும் புரிஞ்சு, அதோட ரெஸ்பான்ஸ் முடிஞ்சிச்சு.
அதுக்கான பர்சனை பார்த்தாச்சு, அதுக்கான வழிமுறை, அதுக்கான செயல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீ அதை அடையணும்னா நீ அதுவா மாறும்போது அதை அடைய முடியும். நீ அதை விடுத்து திருப்பி என் சிந்தனை வந்து இப்படி தோன்று, வேற மாதிரி தோன்று, வேற ஒன்று சிந்திக்கிற, ஒரு சொல்றது இப்படி இருக்குமா, நீ எந்த சிந்தனையில போகக்கூடாது. ஏன்னா நீ வந்து ஆரம்பம், நீ ஒரு பாடம் படிக்க உள்ள வர, இந்த பாடம் தான் படிக்க சூஸ் பண்ணிட்டேன். சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் மத்த எந்த பாடத்துக்குள்ளயும் போகக்கூடாது.
உண்மைங்க.
உனக்குள்ள ஒரு எண்ணம் தோணும், அந்த எண்ணத்தை தூக்கி ஓர வைக்கணும். முழுக்க முழுக்க உன் ஐம்புலனும் அங்க என்ன நடக்குதோ அந்த ஐம்புலனும் அதுக்கான வேலையை மட்டும் தான் பார்க்கணும். எதுக்கோசம் வந்து அதுக்கான வேலை தான் ஐம்புலனும் பார்க்கக்கூடிய வேலையை நீ பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு அதை கேட்பேன், அவர் என்ன சொல்றாரு அதை செய்வேன், அவர் என்ன மாதிரி உணர்வோடு இருக்கோ அந்த உணர்வோட இருப்பேன். புரியல? அதீதமான நம்புவேன் நான். புரியல? அளவுக்கு மீறி நான் அடிப்பணிதலோட நான் போவேன். இந்த தன்மை தான் எனக்கு, வேற எதுவுமே எனக்கு வேண்டாம். எனக்குள்ள ஊர் போட்டது சொல்லும், அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற எண்ணம் எதை நோக்கி யார் வராங்களோ அவங்களுக்கு இந்த எண்ணம் ரொம்ப முக்கியம். அதை விடுத்து நான் கொஞ்சம் யோசனை பண்ணுவேன், நானும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவேன், நானும் கொஞ்சம் ஆய்வு பண்ணுவேன், இப்படிலாம் வரக்கூடாது. நீங்க இப்படி வந்துட்டீங்க அப்படின்னா நீ எதுக்குள்ள போனேன்னு நினைச்சியோ அதுக்குள்ள நீ போவேணான்னு நீயே சொல்றேன்னு அர்த்தம்.
நான் எதுக்குள்ள போறதுக்கு நானே தடையா இருக்கேன்.
ஆமா, நீயே தடையா இருப்ப. இங்க எல்லாரும் ஒரு விஷயம் வச்சுட்டாங்க, எது சொன்னாலும் அதை நான் அப்படியே நான் அதை ஆய்வு பண்ணுவேன், நான் ஆராய்ச்சி பண்ணுவேன், நான் அப்புறம் தான் கண்டுபிடிச்சு தான் நான் அதுக்குள்ள போவேன். அப்படி பண்ணக்கூடாது. எந்த செயலாயினும் சரி, அது கெட்டதாயினும் நன்மை ஆயிட்டும் கருணையான எந்த செயலாயிட்டும், உனக்கு எது நீ போகணும் போக்கஸ் பண்ணிட்டா முழுக்க முழுக்க உன் கவனத்தை அது மேல திருப்பணும். உனக்குள்ள ஏற்படுற சிந்தனை எண்ணத்தை தூக்கி ஓர வச்சுட்டு யார் என்ன சொல்றாங்க, யார் எப்படி சொல்றாங்க, அது எது வேணும், நீ பிடிச்சது ஒரு விஷயம் சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு வழிமுறை செயல்முறை எல்லாமே இருக்கும். அப்ப முழுக்க முழுக்க உங்க கவனத்தை அது மேலேயே செலுத்தின்னு போனா அதை முழுமையா நீ பெற்றதுக்கு அப்புறம் உன் சிந்தனை வேற மாதிரி வேலை செய்யும். அது என்னன்னா அந்த கட்டத்தை தாண்டக்கூடிய செயல் செய்யும். அப்பதான் அதை பத்தி சிந்திக்கணும். நீங்க அதுக்கு முன்னாடி எந்த சிந்தனைகளையும் போகக்கூடாது. முழுக்க முழுக்க உன் சிந்தனையை மொத்தமா உன் சிந்தனை ஆக மொத்தத்துல உன்னை நீ இழந்து அதை நீ பெறணும்.
உண்மைங்க.
எது ஆயினும் சரி, நீ உன் தன்மை நீ மொத்தமா இழக்கணும்.
நான் என்னோட தன்மையை இழக்கும் போதான். ஆமா.
எனக்குன்னு தன்மை ஒண்ணு கிடையாதுடா, எனக்குன்னு ஒண்ணு இல்லை அப்படின்ற எண்ணத்தை வச்சுட்டு முழுக்க முழுக்க எனக்கு இதுதான் நீ வந்தனா நீ ஆசைப்பட்டது அதுதான் ஆட்டோமேட்டிக்கா. இப்ப எப்படின்னா இது ஒரு பொருள், இது ஒரு ஆப்ஜெக்ட். இப்ப இந்த ஆப்ஜெக்ட் அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்படுது. இப்ப இது அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா ஏற்கனவே இருக்கிற உள்ள இருக்கிற பதிவெல்லாம் அது ஓர வச்சிடணும். அந்த பதிவை வச்சு நான் சிந்திக்க யோசனை பண்ணும் அது கூடாது. முழுக்க முழுக்க எனக்கு அந்த பதிவு தான் வேணும்னா இது மொத்தத்தையும் ஓரம் வச்சுதான் அதுகிட்ட போகணும். ஆக மொத்தம் இது தன்னை இழந்தா தான் அதை பெற முடியும்.
உண்மைங்க.
தன்னை இழக்காம நீ எதை பெற வச்சு அதை பெற முடியாது. நான் தன்னையே நான் இழக்க மாட்டேன், அதையும் நான் பெறுவேன்னு சொன்னா அது என்ன பண்ணா உங்களை இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, போறதும் போகக்கூடாது, உன்னை அதை டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும்.
ம்.
இப்ப இந்த நிகழ்வு தான் இங்க எல்லாத்துலயும் பண்ணுது. இங்க கருணைன்னு ஒரு செயல் சொன்னதுக்கு அப்புறம் அன்புன்ற ஒண்ணுதான் சாதனம்னு சொன்னதுக்கு அப்புறம் வேற எந்த சாதனைக்குள்ளுமே யார் யாரும் கூடாது.
கண்டிப்பாங்க.
கருணை ஒண்ணுதான் சாதனம். அறிநிலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடல வழிபாடு, மோட்ச வீட்டின் தரவுகள் ஜீவகாருண்யமே. பிறர் வழியே உன் வழியா எண்ணுவதே சாதனையாக கொண்டு. புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
ஒருமைன்றதுதான் மூலம். இப்ப இந்த செயல், இந்த 5 விதமான தன்மை நான் சொன்னேன். இப்ப இந்த 5 விதமான தன்மை தான் எனக்கு வேணும்னு நீ ஆசைப்பட்டுட்ட அப்படின்னா இந்த செயலை யார் பேசுறாங்க, யார் செய்யறாங்க, அவங்கள நான் அணுக போறேன், அவங்க பேச நான் கேட்க போறேன், அவங்க சொல்ற மாதிரி நடந்துக்க போறேன், அந்த செயலை நான் ரொம்ப ஊன்றி போக போறேன் அப்படின்ற எண்ணம் உனக்குள்ள உனக்கு அந்த ஆசை வந்துச்சு அப்படின்னா உன் தன்மை நீ இழக்கணும். இழந்து முழுக்க முழுக்க என் தன்மைக்குள்ள நீ உள்ள வந்துடணும். உன்னை நீ இழக்கிறதுக்கு ரெடியா இருந்தேன்னா இது வரத்துக்கு ரெடியா இருக்கும். நீ உன்னை நான் என்ன நான் இழக்க மாட்டேன் அப்படின்னா இது உள்ள வர்றது கஷ்டம். ஏன்னா ஒண்ணு போனாதான் ஒண்ணு வரும். ஏன்னா இயல்பா ஒரு குணம் இருக்குது, உன்கிட்ட பழக்க தோசை இருக்குது, இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையோட பழக்க தோசை படிமம் இருக்குது, கூறுபட்ட கான்செப்ட் இருக்குது, அது எல்லாமே உனக்குள்ள இருக்குது. நீ இதெல்லாத்தையும் நீ தொலைக்காம இதை நீ பெற முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பாத்திரத்துல ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருளை டைவர்ட் பண்ணா ஒரு பொருள் போகும். சும்மா இருக்க வச்சு ஏற்கனவே தண்ணி வச்சிருக்கிறேன், இப்ப அந்த தண்ணியை மாத்தி நான் அதை பாலா மாத்த போறேன்னா ஒண்ணு தண்ணி எடு, பால் வந்து உள்ள வரும். நீ அதை விட்டுட்டு நான் தண்ணியை தான் வச்சிருப்பேன், எனக்கு பால் வரணும்னா ரெண்டு மிக்ஸ் ஆனா என்ன ஆகும்?
தண்ணியாவும் இருக்காது, பாலாவும் இருக்காது.
இது வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும்.
கண்டிப்பா.
இதை தயவு செய்து நீங்க எல்லாரும் இந்த வீடியோஸ் பாக்குறவங்க, இந்த செயலை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பொருள் ஒரு பொருள் அப்டேட் ஆகணும் அப்படின்னா இந்த இயற்கையா இதுக்கு இருக்கிற பொருளுக்குள்ள தன்மை அதை ஓர வச்சுட்டு மட்டும்தான் அந்த பொருளோட அப்டேட் இதை எடுத்துக்க முடியும். நான் இதே வச்சு இதே நான் சேர்த்துப்பேன் அப்படின்னா இது அப்டேட் ஆகாது, பிரச்சனையா தான் ஆகும். பிரச்சனைனா உங்களுக்கு அது உள்ள இருந்தாலும் இல்லாத மாதிரியே இருக்கும், தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே இருக்கும். ஒரு செயலுக்குள்ள ரொம்ப டீப்பா போவீங்க, எவ்வளவு டீப்பா நிறைய பேர் நான் பார்த்தேன், ரொம்ப டீப்பா எல்லாம் பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேல விலகி இருக்கிறாங்க ஏதோ ஒரு விஷயத்துல. என்ன காரணம்னா என்னதான் இவங்க இதுக்குள்ள வந்தாலும் அவங்களோட எண்ணத்தை அவங்களோட சிந்தனை அவங்க தொலைக்கல, அப்படியே வச்சுன்னு இருக்கிறாங்க. நான் என் தன்மை நான் இழக்க மாட்டேன், என் தன்மை நீ அதை வச்சுன்னு இருக்கிறதுனால நீ ஆசைப்படுறது இது, ஆனா உண்டு நீ வச்சுன்னு இருக்கணும்னு ஆசைப்படுற. அப்ப ரெண்டையும் ஒண்ணு சேரும்போது முழுமை அடையாது. முழுமை அடையாத வரைக்கும் அது ஒரு டிஸ்டர்பான ஸ்டேஜ்லயே நிற்கும்.
இது எப்படி அவங்க கண்டுபிடிப்பாங்க?
தெரியும், அது அந்த செயலை செஞ்சுன்னு போறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா சில பேர் இது மாதிரி சொல்லுவாங்க என்கிட்ட.
நான் அதனால தான் சொல்றேன். இப்ப நான் அதனால சொல்றேன், நீ உன்னை இலைன்னா ஏன் நான் இப்படிதான் இருப்பேன், என் பழக்கம் இருக்குது, என்னோட இது நான் விட மாட்டேன், நான் எப்பவுமே என் குணம் இதுதான், இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. இதெல்லாம் மாத்தி தான் ஆகணும். நீ மாத்துறதுக்கு இதுலயே வர, நீ மாத்துறதுக்கு வந்து நான் மாத்திக்க மாட்டேன் சொன்னா அப்ப என்ன அர்த்தம்?
இருக்கிற இடத்துல இருந்துக்கலாம்.
அது இருக்கிறது இருந்துட்டு போங்க, உனக்கும் டிஸ்டர்ப் இல்லாம அவங்க டிஸ்டர்ப். நீ நான் மாத்திக்கிறேன், நான் பண்ணிப்பேன், நான் தான் ஆக போறேன், நீ வந்துட்ட அப்படின்னா இதை விட்டுதான் ஆகணும்.
கண்டிப்பா.
இங்க ஒரே விஷயமா, இப்போ நீங்க ஏறு பாருங்களேன், இப்ப நம்ம முன்னாடி குடிச்சுட்டு இருந்தோம், முன்னாடி மாமி சாப்பிட்டு இருந்தோம், தேவையில்லாத வார்த்தையில பேசியிருந்தோம். நீங்க அதில் விட்டுருக்கனே, விட்டுதானே இருக்கிறேன், விட்டுதானே இதுக்குள்ள நானும் வந்திருக்கிறேன்.
ஆமா. ஆமாங்க.
எப்படி விட முடியுது? முழுக்க முழுக்க எனக்கு இதுக்குள்ள கவனம் வந்துச்சு, ஆட்டோமேட்டிக்கா என்னை விட்டு போயிருக்குது. எனக்கு அது வேணும்னு எண்ணமும் கிடையாது, அதெல்லாம் எனக்கு நல்லதும் கிடையாது. அப்ப நான் அதை வானான்னு நினைக்கிறது தப்பு இல்லையே, உண்மைதானே?
நிச்சயமா.
இதே போலதான் உன் குணங்களும், உனக்குள்ள இருக்கிற கோபம், உனக்குள்ள இருக்கிற வெறுப்பு, நான்ற எண்ணம், ஏதோ ஒரு குணம் உன்கிட்ட இருந்தே இருக்கும். அந்த குணத்தை நீ இழந்தா மட்டும்தான் இந்த நல்குணம் உள்ள வரும். நான் இந்த குணத்தை இழக்காம அது உள்ள வரணும்னு நினைச்சா அது ஒரு சரியா எப்படி சரி வரும்?
சாத்தியப்படாது.
சாத்தியப்படாதுல்ல. நான் குடிச்சுனே இருப்பேன், ஆனா நான் வந்து இதெல்லாம் கேட்பேன், நானும் போய் செய்வேன், போதையில போய் செஞ்சிருப்பேன், இல்ல தெரியாம நான் கேட்கறேன். அப்ப விட்டு தான் நீ போய் ஆகணும். அதே போல இது வந்து பழக்கம், உனக்குள்ள குணம்னு ஒண்ணு இருக்கும். நான் சொன்னா கேட்கணுமா, நான் இதை நான் பண்ணணுமா, நான் ஏன் என்ன இழக்கணும்? நீ நினைச்சதே இதுதான், நீ இழக்கணுன்றதுதான் ஒண்ணு உருவாக போகுது. நீ ஒண்ணு இழந்தால் ஒண்ணு கிடைக்க போகுது, அந்த ஒண்ணு கிடைக்கணும்னு ஆசை, அதுக்கோசம் இந்த பயணமும் நடக்குது. அப்ப இந்த பயணமும் அதுக்கோசம் நடக்கும், அது நடந்து அந்த பண்ணி தான் ஆகணும். இப்ப நான் அப்டேட்டா போகணும்னு ஆசை. இப்ப நான் ஒண்ணு மேல குழந்தையா இருந்தேன், இன்னைக்கு ஆயிருக்கும்ல, நான் குழந்தையாவா இருக்கிறேன்.
கண்டிப்பா. இல்ல.
இப்ப நீ படிச்சு ஒரு பெரிய வேலைக்கு போற, இன்னும் படிச்சு நல்லா பெரிய ஏன் நினைக்கிற, அப்படியே இருக்குன்னு நினைக்கல, மாற்றம் தானே. இப்ப இதே மாதிரி ஒரு மாற்றம் இந்த மாதிரி செயலுக்குள்ள வரும்போது, நான் யாருன்ற ஒரு புரிதலுக்குள்ள வரும்போது இன்னும் ஹெவியா இருக்கும். முழுக்க முழுக்க உன் தன்மையை மொத்தமா நீ இழந்து அதுவாவே நீ மாறணும்னா, இது நீ இழக்கணும்னு ஆசைப்படும் போது அதுவா மாத்திக்கிற சூழல் உருவாயிடும்.
இது கட்டாயம் சாத்தியப்படும். இது எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும் இப்ப நான் சொல்றது.
கண்டிப்பாங்க.
ஏன்னா நான் எங்க இருந்து எப்படி வந்தேனோ நான் எல்லாத்தையும் விட்டு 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 வந்திருக்கிறேன். காரணம், அதுக்குள்ள நான் அதுவாகவே போற அளவுக்கு சூழல் உருவாகி தெரிஞ்சே தெரியாம அதுக்குள்ளேயே இறங்கி இறங்கி போய் போய் இப்ப நான் அதுவாகவே நான் மாறி இருக்கேன். அதனாலதான் என்னால எல்லாத்தையுமே ஃப்ரீயா விட்டு ரிலாக்ஸா இருக்க முடியுது. அதே மாதிரிதான் உங்க எல்லாருக்கும் ஒரு நல்தன்மை வரணும். நான் என்னை பத்தி நான் புரிஞ்சுக்கணும், நான் என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், நான் யாருன்றது அறியணும். இங்க உலக உயிர் போற துன்பத்துல என் துன்பமா நான் உணரணும்பா, நான் அதை ஃபீல் பண்ணணுமா. இதுதான் அறிவு, இது பேர் அன்பு, இதுதான் அனைத்துமே புரிஞ்ச புரிதலுக்கான ஒரு பேரான விஷயம். இது நீ அறிவுன்னு ஆசைப்பட்டுட்டா நம்ம கிட்ட இருக்கிற இந்த தேவையில்லாத குணங்களை விட்டு தான் வரணும். இதுல என்ன இருக்குது?
கண்டிப்பா.
ஏன் நான் கோவத்தோட மாட்டேன், என்னோட இது விட மாட்டேன், நான் இப்படிதான் நிப்பேன் நீங்க சொல்றதுனால ஒன்றாவாது. அது உங்ககிட்ட இருந்தா இதோட வர்றது குறைவா இருக்கும். அப்ப ரெண்டுத்தையும் வச்சு நீ என்ன பண்ணுவ?
முழுமையான விஷயம் இருக்காது.
இருக்காது. அப்ப இல்லைன்னா உனக்கு இன்னும் டிஸ்டர்ப் உள்ளதா இருக்கும். ஒண்ணு நீ அங்க இருக்கணும், இல்ல நீ இங்கே தான் இருக்கணும். நீ அங்க இருந்து இங்க வரணும்னு ஆசைப்பட்ட, ஆசைப்பட்டா தூக்கி வர மட்டும் மொத்தமா தான் வரணும். இப்ப நீ ஒரு இடத்துல இருக்கிற, அங்க இருந்து நீங்க வரணும்னு ஆசைப்படுற, அங்க கூட 4 பேர் இருக்கிறாங்க. ஏன்பா 4 பேர்ல கூட வந்தா ஒரு ஆள் தான் வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவ? நான் வந்தா 4 பேர் தான் வருவேன், நான் வந்தா 4 பேர், நீ வர முடியாது.
அந்த ஒரு
நீ சொல்லினே இருக்கலாம், விட்டாதான் வர முடியும்.
கண்டிப்பா.
அந்த உருவதுன்றது ஒண்ணும் இல்ல, உன் தேவையில்லாத குணங்களை நீ எடுத்து புது சரியான குணங்களை உள்ளே எடுத்துக்க போற, வேற ஒண்ணும் இல்லை. வெயிட் பண்ணி நம்ம மாற்றத்தை நோக்கி பயணத்துக்கு வரோம். நான் சரியாகணும்னு ஆசைப்படுறேன், சுமார் பேச அழகாகணும்னு ஆசைப்படுறேன், நான் அறிவாகணும்னு ஆசைப்படுறேன், நான் அனைத்துமா உணரணும்னு ஆசைப்படுறேன், நானே என்ன நான் அப்படியே ஒரு ஒளி தேகமா நான் பார்க்கணும் நீ ஆசைப்படுறல. என்ன ஆசைப்படுறேன்னா இதெல்லாம் நடக்கணும்னா நீ எல்லாம் விட்டுதான் வரணும். இதுல என்ன இருக்குது? அதை உன்னோட தானே முறையே. ஒண்ணு சரியில்லைன்னா சரியா விட்டு தானே வரணும். குடிக்கிறா அதை விட்டு தான் வரணும். நான் ஒரு மாமி சாப்பிட்றோமா, ஒரு உயிரோட சரியா சாப்பிடுமா, நான் விட்டு தான் வரணும். நான் தேவையில்லாத அசிங்கமா நான் பேசுறேன், அந்த வார்த்தையில எனக்கு வேணாம், அப்ப விட்டு தான் வரணும்.
கண்டிப்பா.
நான் ஒருவரும் செய்வேன், இதெல்லாமே என் கூட நான் வச்சு பண்ணா இது அறிவு இருக்கிற மாதிரி சிந்தனையா இது?
இல்லைங்க.
இதை நம்ம எல்லாரும் கொஞ்சம் சற்று யோசனை பண்ணணும். எந்த ஒரு செயலுக்குள்ள எதுவாயினும் சரி போகணும்னு நீ ஆசைப்பட்டா, முழுமையா அதுக்கா போகணும்னு ஆசைப்பட்டா உன் பழைய குணங்களை இல புதுமையான குணத்துக்குள்ள முழுமையா போ. ஆக மொத்தம் நீ உன்னை இழந்து அதை நீ பெறு. உன்னை நீ இழக்கிறதுன்றது ஒண்ணு இல்லை, உனக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குணங்களை நீ கலைஞ்சனா இந்த குணங்கள் உள்ள வரும். அப்ப இந்த குணங்கள் உள்ள வரும்போது தான் நீ யாருன்ற அறிவை நீ பெற முடியும். நீ எதை நோக்கி பயணப்பட்டு அதை முழுசா புரிஞ்சு அறிஞ்சு நீயே அனைத்துமா இருக்கிற உணர்வு உங்களால் உணர முடியும்.
நிச்சயமாங்க.
இந்த உணர்வு வரணும்னா நம்ம குணங்கள் மாற்றப்படணும். அது மாறணும்னா நம்ம எது எதெல்லாம் நம்ம சரி அதை விட்டுட்டு நம்ம விலகிறது சரிதானே. அதுல என்ன இருக்குது? இதையே நம்ம ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். இங்க எது எல்லாயினும் 4 பேர்ன்றது நம்ம தான் இருக்கிறோம். அந்த 4 குணங்கள் நம்ம கிட்ட இருக்குது. அந்த குணங்களுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம பெருசா எதையும் நோக்கி போவாதனால, பெரிய ஆசை இல்லை, முழுமையான ஆசை இல்லை, சும்மா மேலா போல.
ம்.
அதனாலேயே அந்த 4 பேர் வச்சு வச்சு நம்ம நம்மளே 4 பேர் வச்சு ஆக்கி வச்சுன்னு இருக்கிறோம். ஆனா முழுசா உனக்கு ஓணுன்னு ஆசைப்பட்டு அந்த 4 பேர் அங்க நிக்க மாட்டான். ஒண்ணுமே இல்லை, அதிகமா குடிக்கிற 4 பேர் நிக்க மாட்டான்.
நிச்சயமாங்க.
எப்படி நிக்கல அவன்? டே 4 பேருக்கு இந்த அந்த மாதிரி இப்ப அவன் குடிக்கிறவனே அப்படி போறான். அப்போ ஒரு பெரிய அறிவோ பெரிய அனுபவத்தையும் நீ யாரோட புரியலே புரிஞ்சுக்க போற, உனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரணும். அப்போ உனக்கு என்ன இருக்குது? இந்த 4 குணங்களை தூக்கி உரம் போட்டு, நான்ற எண்ணத்தை தூக்கி உரம் போட்டு முழுக்க முழுக்க அதுவே நானா மாறப்போறேன். அப்ப அதோட குணங்கள் மொத்தம் எனக்கு வரும். ஏன்னா நான் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கணும். அப்போ உன்னை நீ ஃப்ரீ பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீ எந்த பாதைக்குள்ள எந்த பயத்துல போகணும் அதுல என்ன இருக்குதோ அந்த முழுமை நீங்க 100% கட்டாயம் பெறலாம்.
ம்.
அந்த 4 பேருன்றது வேற யாரும் இல்லை, நம்ம தான் அந்த 4 பேராக இருக்கிறோம். அந்த 4 வித குணங்கள்ன்றது நம்ம அதுக்கு நம்மளோட பழக்கம், நம்மளோட பேரண்ட்ஸு, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, இதை நம்ம வச்சுன்னு வரோம். அது இல்லாம அந்த ஒரு பர்சன் நம்ம இருக்கிறோம் அந்த இடத்துல நம்மளா நிக்கிறோம்.
பெருசா நம்மள வச்சு ரிப்ரெஸ் பண்றது.
அந்த நாலு பேர்ல மெயினாலே நம்ம தான்.
ஆமா, ரிப்ரெஸ் பண்றதே நான் தான்.
நாலு பேர் சொல்றோம், 3 பேர், ஆமா 3 பேர் அவங்க, நாலாவது நீ தான் சொல்லி சொல்லி இந்த 4 பேரை வச்சு வச்சு நீ இந்த பழக்கமான செயலுக்குள்ள போறதுக்கு ரொம்ப ரெடியா இருக்கணும். அது நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அது நம்மளுக்கு மாறணும் அப்படின்னா நம்ம எதை நோக்கி பயணப்படுறோமோ அது மேல அதீதமா அக்கறை வச்சு உன் குணங்களை நீ இலை அதை நீ பெறலாம். அப்பதான் அந்த செயல் முழுமை பெறும். நீ எதை நோக்கி வரணும்னு அந்த அச்சீவ்மெண்ட்டை உன்னால முழுமையா எட்ட முடியும். இப்ப 4 பேர்னு ஒண்ணும் இல்லை, 4 பேர்ன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது.
கண்டிப்பா.
நம்ம எந்த செயலுக்குள்ள நம்ம போகணும்னு ஆசைப்பட்டாலோ அந்த செயலுக்குள்ள நம்ம முழுமையா போனோம்னா நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை இழக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நீ எதை நோக்கி பயணப்பட்டு அந்த பயணத்தோட ஒரு முடிவான ஒரு எல்லையை, பேரின்ப நிலையை நீங்க எல்லாரும் பெறலாம். இதுக்கு ஒரே விஷயம் சொல்றது கேளுங்க, ஏத்துங்க, அன்பா இருங்க, கருணையா இருங்க, ஒருமை குணம் வரணும்னு ஆசைப்படுங்க. உங்களோட கோலு, உங்களோட அச்சீவ்மெண்ட், என்னோட அன்பை நான் வளர்த்துக்க போறேன், நானே அனைத்துமா இருந்த புரிதலை நான் அறிய போறேன் அப்படின்ற எண்ணத்தை எல்லாரும் அதிகமாக்கணும்னு ஆசைப்படுங்க. ஏன்னா இங்க உயிரோட வலி ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த வலியை நம்ம வந்து உணரும் போது தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஊர்பட்டதாயாச்சு, ஊர்பட்ட ஜீவராசி இருக்குது, எல்லா ஜீவராசியும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் உணவு வைக்க போறேன். ஒரு நாய்க்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா புண்ணு, தலையிலெல்லாம் ஓட்டை, ஒரு காலு கட்டாய் துங்குது, அது சிவா வருது. அந்த நாய் அதையே நக்கிக்கின்னு அது பாட்டுக்கு போகுது. நீங்களே யோசனை பண்ணி பாருலாம். இப்ப அந்த ஜீவராசி இவ்வளோ வலியா அனுபவிக்கணும்னு இங்க எதுவும் இல்லை.
நிச்சயமா.
அதை மாற்ற முடியுமானா நம்மளால மாற்ற முடியும். ஆனா நம்ம மாற்ற மாட்டோம். காரணம் என்ன? இல்லைங்க, அதோட பாவங்க, அது இந்த வார்த்தை சொல்லி அது வலியை நம்ம வேடிக்கை பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதை வேடிக்கை பார்க்க கூடாது, அதுக்கு நிவர்த்தி கொடுக்கணும், அதுக்கு முழுமையான இன்பத்தை கொடுக்கணும். இப்ப நம்ம யாராவது கூட்டு மருந்து கொடுத்து எல்லாம் பண்ணி சரி பண்ணிடலாம். அது இந்த இடத்துக்கு ஒரு அறிவு. அது என்ன சரி பண்ணாலும் அடுத்த கிழமை பசிக்கும், எல்லாமே அது திருப்பி திருப்பி தேவை. இங்க ரொட்டேஷன் கொடுக்க முடியாது, ஏன்னா இங்க நாய்கள் அதிகமாகி போச்சு. ஆனா அந்த உயிர் இல்லாம இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய இன்பத்துல இருக்கும், அந்த வலி அதை தாங்க முடியல. ஆனா அந்த அளவுக்கு நம்ம அறிவு பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே இங்க சொல்யூஷனை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா இயற்கையாவே எல்லா ஜீவராசியும் இல்லாம போகும். இது கட்டாயம் நடக்கும்.
இயற்கையாவே நடக்கும்.
இயற்கையாவே இல்லாம போகும், எல்லாமே அப்படியே அந்த ஒளி தேகமா மாறும், அந்த நிகழ்வு நடக்கும். அதுக்கு மனித தேகம் கொண்ட நம்ம தான் அந்த செயலை செஞ்சாகணும். அதுக்கு நமக்குள்ள அன்புன்றது அதிகமா பெருகணும். அந்த அன்புக்குள்ள நம்ம வரும்போது எந்த ஒரு நமக்குள்ள இருக்கிற குணங்களை இழந்து நம்ம அந்த அன்பை பெற்று இங்க உலக உயிரெல்லாம் நித்தியமான பேருமை நிலையை ஏற்றணும்னு நம்ம ஆசைப்பட்டா இங்க உயிர்கள் போற துன்பத்தெல்லாம் விரிவு பெற்று எல்லா உயிரும் நித்தியமான பேருமை நிலையை 100% எட்டும். அதுக்கு நம்ம எல்லாரும் முன்மொழியும் போது மட்டும்தான் அது கட்டாயம் நடக்கும்.
ஐயா, ரொம்ப அற்புதமா சொல்றீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.